தேசிய பேரிடரா அறிவிக்கணுன்ற கோரிக்கை வந்திருக்கு. அறிவிக்கப்படுமா அல்லது ஏதாவது கிரைட்டீரியா இருக்கா?
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டது இல்ல, உத்தராகண்ட்ல நடந்ததுதான் அப்படி அப்படின்னு நாங்க சொல்ல. There is never an announcement. Please correct me if I am wrong. As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல இல்லைங்க. அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணல, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state uh, as a national disaster.
முன்பு அந்த மாதிரி அறிவிச்சது இல்லையா?
இல்ல. Have you ever announced anything as national disaster till now? Will you want to answer him?
Never.
Never. அதனால ஆனா ஸ்டேட் லெவல்ல ஒருவேளை ஸ்டேட் ஒரு டிசாஸ்டர்னு டெக்ளேர் பண்ணோன்னு விரும்பினாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கைட்லைன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியும்? பெஸ்ட், ஒரேடியா என்னெல்லாமோ ஒரு விதமான பூச்சிகள் வந்து பயிரை நஷ்டப்படுத்திருச்சு பெரிய பெரிய அளவுல அப்படின்னா அதையும் அனௌன்ஸ் பண்ணுங்க, வெள்ளமா அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க would you want to explain that that you've given guidelines for the states to announce any disaster that they think they want to announce? Do you want to explain that?
Yeah. Jindal ji.
Uh, yeah, we, uh, hello. So, uh, we have issued guidelines which governs the State Disaster Response Fund, National Disaster Response Fund, right? So these are based on the recommendation of the successive finance commissions. So after the fifteenth Finance Commission, we have revised the guideline and issued in the uh, year twenty twenty-two itself. So under the guidelines, there are twelve notified disasters which are eligible for relief assistance under the S D R F as well as the additional assistance from N D R F. These are cyclone, drought, earthquake, fire, flood, tsunami, hailstorm, landslide, avalanche, cloudburst, pest attack, frost and cold wave. In addition to that, state government has the flexibility of using ten percent of their annual allocation for declaring any state local level disaster. So this flexibility with the state government.
விளக்கமா இருக்குங்களா? டிசாஸ்டர்னு ஸ்டேட்ல அனௌன்ஸ் பண்ணோம்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணலாம். அது ஃபினான்ஸ் கமிஷன் மூலமா வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை வச்சுக்கிட்டு இவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி கைட்லைன்ஸும் கொடுக்குறாங்க. நீங்க எதையெல்லாம் டிசாஸ்டர் அப்படின்னு ஸ்டேட் லெவல்ல சொல்ல முடியும். அவர் லிஸ்ட் படிச்சார் உங்களுக்கு. அந்த எர்த்குவேக்கோ இல்ல வெள்ளமோ அதிகமா மழையோ இல்ல பயிர் நாசனமோ அப்படின்னு வரிசையா பன்னெண்டு ஐட்டம் அவர் படிச்சுட்டார். அதை நீங்க உங்க ஸ்டேட்ல வேணும்னா பினான்ஸ் கமிஷனும் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குன்றதுனால அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், அதுல இருந்து பத்து சதவீதம் வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்திருக்காங்க. அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர் ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்ல. இப்ப வரைக்கும் யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணல.
tamilnadu அமைச்சர் இந்த உதய உதயநிதி ஸ்டாலின் சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை தான் இல்ல நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Madam, you just,
அதனால இதுல கொடு ஒன் மினிட்,
Ma'am,
yeah, yeah.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பன் வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்,
ma'am.
எப்பேற்பட்ட Tamil. Excuse me, who's in hurry யார்? Please let me finish.
Just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம்.